சிவசிவ. சிவபுராணம் திருவாசகம் ஆராத இன்பம் அருளுமலை போற்றி என்ற தொடருக்கான பொருளை இங்கே பார்ப்போம். ஆறாமை என்றால் நிரம்பாமை, தெவிட்டாமை என்று பொருள். தெவிட்டாத இன்பம் என்று சொல்கிறார்களே. நமது சில உண்பொருள் வந்து ஒரு தேனி இருக்கிறது, அது வந்து எவ்வளவு குடிக்க முடியும்? மிகவும் தித்திப்பான பொருள், உலகத்திலேயே இனிமையான பொருள். அதை வந்து லிட்டர் கணக்கில் வந்து நம்ம அருந்த முடியாது அல்லவா? அப்போ தெவிட்டோம். ஆனால் இறை இன்பம் இருக்கிறது, இறைவனோடு இயந்த இன்பம் இருக்கிறதே, இது இந்த உயிர் போய் அனுபவிக்கப் போகிறதே, அந்த இன்பத்துக்கு வந்து எப்படி இருக்கு என்று வந்து சொல்லக்கூட முடியாது என்று கூட சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு பேரின்பம். இங்கன் இருந்ததென்று எவ்வண்ணம் சொல்லுகேன், அங்கன் இருந்ததென்று உந்தி பெற அறியும் அறிவு அது அன்று உந்தி பெற. அதை வந்து நான் வேறு, இறைவன் வேறு என்று இறைவனிலிருந்து வேறாக இருந்து அனுபவப்பட்டு சொல்ல முடியாது. என் உயிரறிவிலேயே அந்த இன்பத்தை நான் அனுபவித்து திளைக்க வேண்டும். ஆறா முதே அளவிலா பெம்மானே என்று சொல்லி மணிவாசகரே சொல்லியிருக்கிறாரு. ஞான சம்பந்த பெருமான் ஆறாத இன்பன் அகலாத அன்பன் என்ற தொடரை வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்பர் பெருமான் ஆறா அமுதம் ஆனார்தாமே அளவில் பெருமை உடையார்தாமே என்று சொல்லியிருக்காரு. ஆறா எண்ணமுதே எனக்கு ஆர்துணை இனியலதே, இது சுந்தரமூர்த்தி சாமிகள் வாக்கு. அப்படி வந்து மலை போன்று மலை வந்து ஆகுபெயராக பெருமானை குறிக்கிறது. ஆறா அமுது என்றால் தெவிட்டாத அமுது என்று பெயர். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.